வீட்டில் வந்து ஏதாவது கார்டன் வேலை பண்ணணும் அப்படின்னா பண்ணி தருவீங்க.
எல்லாமே நாங்கள் பண்ணி தருவோம். மெயின்டெனன்ஸ் ரோஸில் வந்து உங்களுக்கு முப்பது கலருக்கு மேலே இருக்குது. ரோஸில் உங்களுக்கு டபுள் கலரு முப்பது கலருக்கு மேலே இருக்குது.
முப்பது கலரா? ஏ என்னங்க சொல்கிறீங்க? பெருசாக இருக்குங்க இந்த பூவெல்லாம். இப்போ ரோஸ்னால் நம்மளோட ஸ்டார்டிங் என்ன ரேட்லேருந்து இருக்குது?
நல்லா ரோஸ் வந்து உங்களுக்கு ஐம்பது ரூபாய்க்கு இருக்குது, நூறுரூவாய்க்கு. ஹைப்ரிட் ஜேவந்தி பூ பூத்துக்கிட்டே இருக்கும், எப்பயுமே பூ வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு.
ஆ ஆ செம்ம அழகாக இருக்குங்க. கலரே பார்த்தீங்கன்னா அந்த ஒயிலட் கலரில் இருக்குது. தலைக்கு வைக்கிற மாதிரி பூ தான்.
ஆமாம், தலைக்கு வைக்கிற ஜாதி பூ சின்னதுலேயே பூ வந்துடும் உங்களுக்கு.
ம் இது இப்போ மணி பிளான்லாம் நம்மள்ட்ட ஸ்டார்டிங் என்ன ரேட்லேருந்து இருக்கு?
அதான் மறிக்கொழுந்து. இது மருது.
ஆமாங்க, நல்லா இருக்கு வாடை.
உங்களுக்கு கொய்யா இருக்குது, சப்போட்டா இருக்குது, வாட்டர் ஆப்பிள் இருக்குது.
ம் ஆ தண்ணி வந்து ஊற்றணும் அப்படின்னா டைம் எது இருக்கா? காலையில் தான் ஊற்றணும், நைட்டு ஊற்றணும்.
அப்படிலாம் இல்லை, நம்ம
இப்போ இருக்க டைமில் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருமே மாடி தோட்டம் வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. இது இல்லாமல் வீட்டில் நம்ம வீட்டில் ஒரு செடியாச்சும் வைக்கணும்னு ஆசைப்படுவீங்க இல்லை? ஸோ உங்களுக்காகவே நம்ம கோயம்புத்தூரில் மெயினான இடத்துல ஒரு ரொம்ப கம்மியாக கொடுத்துட்ருக்காரு நம்ம பிரதரு. ஸோ அவர் கடைக்கு வந்து ஷூட் எடுக்க வந்திருக்கோம். கடை கரெக்டாக பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ராமநாதபுரம் டு சிங்காநல்லூர் போகக்கூடிய மெயினான ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் ஜூடியோ இருக்குது பார்த்தீங்களா? ஜூடியோக்கு ஆப்போசிட் ரோடு தான், சரிங்களா? என்ட்ரன்ஸ்லேயே இருக்குங்க. ஷாப் பேர் பார்த்தீங்கன்னா ஏஎம்எஸ் நர்சரி கார்டன்ற இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி நம்ம இருக்கோம். ஸோ நிறையா செடி இருக்குது பிரதர். எல்லா செடியும் வச்சுருக்கீங்களா?
எல்லா செடியுமே இருக்குது. ஏ டு இசட் வரைக்கும் இருக்குது உங்களுக்கு.
எது கேட்டாலும் இருக்குது.
எது கேட்டாலும் இருக்குது உங்களுக்கு. கூட
இப்போது வீட்டில் வந்து ஏதாவது கார்டன் வேலை பண்ணணும் அப்படின்னா பண்ணி தருவீங்க.
எல்லாமே நாங்கள் பண்ணி தருவோம். மெயின்டெனன்ஸ் எல்லாமே நாங்கள் பண்ணிக்கிட்டு கொடுப்போம்.
எவ்வளோ பெரிய வேலை இருந்தாலும் பண்ணுவீங்களா?
எவ்வளோ பெரிய வேலையாக இருந்தாலும் நாங்கள் பண்ணி கொடுப்போம் உங்களுக்கு. நீட்டாக நீட்டாக சிறந்த முறையில் பண்ணி கொடுப்போம்.
ஓ சூப்பர் சூப்பர். ஸோ வீடியோ மட்டும் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ என்னென்ன இருக்குன்னு பார்த்தலாம். மெயினாக எல்லாத்துக்கும் பிடிச்சது ரோஸ். ரோஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ரோஸில் வந்து உங்களுக்கு முப்பது கலருக்கு மேலே இருக்குது. ரோஸில் உங்களுக்கு டபுள் கலரு முப்பது கலருக்கு மேலே இருக்குது.
முப்பது கலரா? ஏ என்னங்க சொல்கிறீங்க? முப்பது கலரில் இருக்கா?
இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்கிட் ரோஸ் உங்களுக்கு.
ஓகே, ரோஸா அது?
ஆமாம் ஆமாம், இது ஆர்கிட் ரோஸ் உங்களுக்கு. பூ பூத்துக்கிட்டே இருக்கும், செடி நல்லா க்ரோத் நல்லா வரும், முள் இருக்காது உங்களுக்கு.
இவ்வளோ முட்டை இருக்கு,
ஆமாம், இது ஆர்கிட் ரோஸ் நல்லா பூ நிறையா பூத்துக்கிட்டே இருக்கும், நல்லா வாசனை லைட்டாக வரும் உங்களுக்கு.
வாசனை வருமா? ஆ ஆ
அதே மாதிரி இதுக்கு இது வந்து கிரீப்பர் ரோஸ் உங்களுக்கு.
ஆ ஆ ஆ இப்போ ரோஸ்னால் நம்மளோட ஸ்டார்டிங் என்ன ரேட்லேருந்து இருக்குது?
பிங்க்கு ஒயிட்டு கலந்த மாதிரி வரும் உங்களுக்கு. நல்லா ரோஸ் வந்து உங்களுக்கு ஐம்பது ரூபாய்க்கு இருக்குது, நூறுரூவாய்க்கு இருக்குது உங்களுக்கு.
ஐம்பது ரூபாய்க்கே இருக்கா?
ஆ, ஐம்பது ரூபாய்க்கு இருக்குது, சாதா இருக்குது, ஹைப்ரிட்டு மதர் பிளான்ட் இது எப்பயுமே பூ வந்துக்கிட்டே இருக்கும், க்ரோத் நல்லா வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு.
ஆ ஆ ஆ இப்போ டெய்லியுமே வந்து நான் தலையில் ரோஸ் வைக்கணும் அப்படின்னா என்ன ரோஸ் வாங்கலாம்? எது டெய்லி பூத்துட்டே இருக்கும்?
இது உங்களுக்கு இது இந்த டைப் பூரா எல்லாமே பூக்கும். நூறுரூவா ரோஸு அதிகமாக நல்லா பூக்கும். இதே அதிகமாக வாங்கிட்டு போகிறாங்க கஸ்டமர் ஃபுல்லாக, அதே அதிகமாக வாங்கிட்டு போகிறாங்க.
இதெல்லாம் வந்து நல்லா பூத்துக்கிட்டே இருக்கும்.
பூ க்ரோத் நல்லா வரும், பூ பூத்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு.
ஆனால் உங்ககிட்ட இருக்கும்போது நல்லா பூக்குது, வீட்டுக்கு போனால் சில இடத்துல பூக்க மாட்டேங்குது.
இல்லை, அதுக்கு மருந்து இருக்குது. அதுக்கு மருந்து நீங்கள் வாங்கி ஸ்ப்ரே மருந்து இருக்குது, அது வாங்கி அடிச்சிங்கன்னா பத்து நாளுக்கு உடனே அடிச்சிங்கன்னா க்ரோத் நல்லா வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆ
இதே மாதிரி எப்பயுமே பூ வந்துக்கிட்டே இருக்கும்.
அப்படியா? நீங்கள் சொல்கிற மாதிரி மெயின்டைன் பண்ணி வச்சுக்கணும்.
பண்ணிக்கிட்டால் நீங்களே பண்ணிக்கலாம். நீங்களே நீங்களே வீட்டில் இருந்து நீங்களே ஆ சொல்லி கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே, சொல்லி கொடுத்துட்டு போயிடுவீங்க. ஓகே
நீங்களே உரம் மருந்து எல்லாம் வாங்கிட்டு போயிட்டீங்கன்னா நீங்களே வீட்டில் அடிச்சுக்கலாம், நீங்களே பராமரிச்சுக்கலாம் உங்களுக்கு.
ஓகே. மெயினாக என்னென்னா இந்த இடத்துல வந்து நீங்கள் கார் வேணால் ஓரமாக நிப்பாட்டிட்டு பார்த்துக்கலாம், சரிங்களா?
ஆ அது எனக்கு உங்களுக்கு உங்களுக்கு
ஓரமாக பார்க் பண்ணிக்கலாம். பைக்கில் வந்தீங்கனாலும் தாராளமாக நிப்பாட்டிக்கலாம். சில இடத்துல இடஞ்சலாக இருக்கும், பார்க்க முடியாது, சரிங்களா? ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு எல்லா செடியும் ஃப்ரண்ட்லேயே வந்து வச்சுருக்காங்க.
ஆ ஃப்ரண்ட்லேயே பார்க்குறதுக்கு உங்களுக்கு கண் கழுவுற இதாக இருக்கும் உங்களுக்கு. பார்க்க டபுள் அதெல்லாம் டபுள் கலர் ரோஸு பூ நிறையா பூத்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு.
இதெல்லாம் டபுள் கலரா? ஓ அழகாக இருக்குங்க.
ஆமாம், ரெண்டு கலர் வரும் அது ஒரே இதில்.
ஓ எல்லோ அப்புறம் வந்து ஒரு மாதிரி ரெட்டு மாதிரி இருக்குது.
ஆ ஆ ரெண்டு மாதிரி வரும் உங்களுக்கு.
ஆ ஏகப்பட்ட ரோஸ் செடிகள் வச்சுருக்காங்க.
அந்த மாதிரி இருக்குது உங்களுக்கு.
இப்போ நீங்கள் அந்த ஐம்பது ரூபா செடியெல்லாம் சொன்னீங்க, அது இருக்கா?
இந்த ஐம்பது ரூபா இருக்குது. ஆனால் பூ இல்லை உங்களுக்கு.
பூ இல்லை, ஆனால் வந்து ஐம்பது ரூபாய்க்கு ரோஸ் செடி இருக்குது.
ஆமாம், ஐம்பது ரூபாய்க்கு ரோஸ் இருக்குது, ஐம்பது ரூபாய்க்கு இருக்குது.
ஓகே, இதுவும் பூ வரும்.
ஆ பூ வரும். இது ஒன்று ஒன்றா பூ வரும் உங்களுக்கு.
இது வந்து கம்மியாக போக்கும், இது அதிகமாக போக்கும்.
இது கம்மியாக பூக்கும், அது ஹைப்ரிட் அதிகமாக பூக்கும் உங்களுக்கு.
இங்கே பாருங்க, இந்த பூ எடுத்துக்கங்க, நூறுரூவா தான். சரிங்களா? நல்லா அதிகமாகவே பூ வந்து பூக்கும். இருக்கால என்னது?
இது ஹைப்ரிட் ஜெவந்தி பூ பூத்துக்கிட்டே இருக்கும், எப்பயுமே பூ வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு.
ஆ ஆ இது வாசனை வருமா?
இது லைட்டாக வாசனை வரும் உங்களுக்கு. பூ வாசனை நல்லா மஞ்சள்லாம் நல்லா வா வாடை நல்லா பயங்கரமாக வரைக்கும் உங்களுக்கு.
ஓகே ஓகே. ஆ, இதெல்லாம் என்ன ரேட்டு வருது?
இது உங்களுக்கு நூறுரூவா வருது.
ஆ, ஐம்பது ரூபாயா?
நாடு நாடு வந்து ஐம்பது ரூபா வருது.
இது அதுவா?
ஆமாம், இது வந்து ஆமாம் அது நாடு, அது சாதா.
ஆ, ஆனால் அது கலராகவே இல்லை.
அது வந்து ஒரு சீசனுக்கு வரும், அப்படியே பூ கறி போயிடும் உங்களுக்கு.
ஓ, இது வந்து எப்பயுமே பூத்துட்டே இருக்கும்.
இதுண்டா ஆமாம், இதுண்டா உங்களுக்கு ஒரு செடியில் நாலு செடி இருக்குது.
ஆ,
ஒரே இதில் நாலு செடி நாலு செடி வரும். ஒரு பாட்டில் வந்து நாலு நாலு செடி வரும்.
ஓ, அழகா இருக்கு. இங்கே பாருங்க, செம்ம அழகா இருக்குங்க. கலரே பார்த்தீங்கன்னா அந்த ஒயிலட் கலரில் இருக்குது. நல்லா சூப்பராக இருக்குது. வீட்டு வாசலில் அப்படியே வச்சிங்கன்னா வீடே வந்து ஒரு பூந்தோட்டத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ நல்லா இருக்குங்க. அதே மாதிரி டபுள் கலரு, இதில் ரெண்டு கலர் வரும், ரெட்டு வயலட்டு.
ஆமாம், இது வந்து ஒரு ரெட்டு, இது ஒயிலெட்டு.
ஆமாம், வயலட்டு ஒரே செடியில் ரெண்டு கலரு.
ஒரே செடியில் தான் ரெண்டு கலரா? ஓ, நல்லா இருக்கியா? இங்கே பார்த்தீங்களா, நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. ஸோ ரோஸ் வேணுன்றாங்க தலையில் வைக்கணும், அதை வாங்கிக்கோங்க. இல்லை அழகுக்கு வேணுன்றாங்க, இது வாங்கிக்கலாம்.
இது நல்லா பூ வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு.
இப்போ பூ வர்ற மாதிரி வேறு என்னென்ன செடியெல்லாம் இருக்குது நம்மகிட்ட?
வேறு வெரைட்டி இருக்குங்க.
நிறையா இருக்குது.
ஆ நிறையா இருக்குது.
ஸோ அந்த இடத்துல வந்து உங்களுக்கு செம்பருத்தி அது.
ஆ இது ஹைபிஸ்கஸ் செம்பருத்தி.
ஓகே.
இது எப்பயுமே பூ வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆ,
இதில் ஒரு ஐம்பது கலர் இருக்குது உங்களுக்கு.
இப்போ இந்த பூ இதெல்லாம் வந்து சாப்பிடலான்றாங்க. இப்போ இதெல்லாம் ஹைப்ரிடா இல்லை நாட்டு செம்பருத்தியா?
இல்லை, இது ஹைப்ரிடு நாடு இருக்குது. நாடு வந்து அதை சாப்பிட்லாம், தலைக்கு இது பண்ணலாம், யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ, தலைக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆனால் இது வந்து ஹைப்ரிட் வந்து இந்த உங்களுக்கு சாமிக்கு அதிகமாக வந்து பூ தேவைப்படுறதுக்காண்டி இதை வைப்பாங்க உங்களுக்கு.
பாருங்க, நல்லா பெருசாக இருக்குங்க இந்த பூவெல்லாம், செமையாக இருக்குல்ல.
அதெல்லாம் டபுள் கலர் டபுள் கலர்.
ஆனால் இது இது வந்து சாப்பிடக்கூடாது.
இது சாப்பிட மாட்டாங்க. இது உங்களுக்கு இது சு பூஜைக்கு அதிகமாக சாமிக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க.
ஆ ஆ
சாப்பிட்டா வரும் உங்களுக்கு, முட்டையாக வரும்.
இங்கே பாருங்க எவ்வளோ முட்டை இருக்குது பார்த்தீங்களா? பா, ஒரே செடி தான். அங்கே பாருங்க, ஏகப்பட்ட என்றதுக்கு கையே இல்லை, அவ்வளோ முட்டைகள் வந்து இதில் இருக்குது. ஸோ நாட்டு செம்பருத்தி உள்ளே இருக்கா?
ஆ நாட்டு செம்பருத்தி இருக்குங்க.
நாட்டு செம்பருத்தியும் பார்த்தரலாம். இது என்ன பூவா?
இது ஒரு இன்டோர் பிளான்ட், வீட்டுக்குள்ளே வைக்கிற ஆர்கிட் ஆந்தூரியம்.
வெயிலில் தானே செடி வைக்கணுன்றாங்க, வீட்டுக்குள்ளே வச்சா?
இல்லை, இது வீட்டுக்குள்ளே வச்சோம்னா இது ஒரு அது பாட்டு பூ வந்துக்கிட்டே இருக்குது உங்களுக்கு.
ஓ ஓ ஓ, நிழல்ல வைக்கணுமா?
இது நிழலில் வர்ற செடி உங்களுக்கு. நிழல்ல இது ஃபுல்லாக டேபிள் இருக்க பூரா நிழலில் வர்ற செடி உங்களுக்கு.
ஓ அப்படியா? இதெல்லாம் வீட்டுக்குள்ளே வச்சுக்கலாம்.
ஆ வீட்டுக்குள்ளே பால் மாதிரி வரும்.
இங்கே பாருங்க, செமையாக இருக்குது, அழகாக இருக்குங்க.
கோல்டு மணி பிளான்ட் இது.
ஸோ இது ஃபுல்லாகவே செடிகள் தான், அழகுக்காக வைக்கக்கூடிய செடி.
இது பூரா இந்த வீட்டுக்குள்ளே வைக்கிறது. இதில் பூ பூ ஆமாம் பூ வரும், செடியும் வரும் உங்களுக்கு.
ஆ, ஓகே ஓகே.
செடியை க்ரோத் வரும் உங்களுக்கு.
ஸோ ஃப்ரண்ட்டில் இங்கே வச்சுருக்க செடியெல்லாம் எப்படி மரமாக வருமா?
இல்லை இல்லை, இது சின்ன சின்னதாக வரும் உங்களுக்கு. ஹைட்டாக வரும். இதில் பூரா தொட்டியில் வைக்கிறது, கீழேயும் வைக்கலாம்.
ஓகே ஓகே.
இடம் இருந்தால் இடத்த கீழே வைக்கலாம்.
ஆ ஆ ஆ ஓகே.
தொட்டியில் வேணால் தொட்டியில் வைக்கலாம் உங்களுக்கு.
இப்போ இதுக்கெல்லாம் எப்படி மெயின்டெனன்ஸில் எப்படி நிறைய தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணுமா?
இல்லை, அதுக்கெலாம் தேவையில்லை உங்களுக்கு. நார்மலாக தண்ணி விட்டால் போதும். ஈரமாக இருந்தால் தேவையில்லை எந்த செடிக்குமே. ஈரம் இல்லாட்டி ஊற்றிக்கலாம் நீங்கள்.
ஓகே ஓகே. ஈரம் லைட்டாக பதம் இருக்கணும்.
ஆமாம், ஈரம் எந்த செடிக்குமே ஈரம் பதாது.
ஓகே. இப்போ தண்ணி வந்து ஊற்றணும் அப்படின்னா டைம் எது இருக்கா? காலையில் தான் ஊற்றணும், நைட்டு ஊற்றணும்?
அப்படிலாம் இல்லை, நம்ம நம்ம ஊற்றுற பொறுத்து இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை.
ஆ, இல்லை சில பேர் உச்சி வெயிலெல்லாம் ஊற்றக்கூடாதுன்றாங்க.
இல்லை, அதெல்லாம் ஊற்றலாம் உங்களுக்கு.
ஊற்றலாம்.
அதெல்லாம் ஊற்றலாம், சூடு இல்லாமல் ஊற்றிக்கலாம்.
ஓ ஓ சூடாக ஊற்றக்கூடாது.
ஆ சூடாக ஊற்றக்கூடாது உங்களுக்கு.
சூடாக நம்ம மேலே ஊற்றாலே கொதிச்சு போயிடுது, செடிக்கு ஊற்றுனா கருகி போயிரும்ல.
இந்த பைப்பில் அந்த பைப்பில் வந்து ஆமாம், அது உண்மைதாங்க.
Okay okay okay, super brother. இது அந்த இட்லி செடின்னு வாங்களா? அதான் இட்லி பூ.
ஆ இது இது பந்து பந்தாக வரும் ஹைப்ரிட்டு.
ஆ
இது பூ பூத்துக்கிட்டே இருக்கும், எப்பயுமே பூ வந்துக்கிட்டே இருக்கும், எப்பயுமே வரும்.
எப்பயுமே வரும்.
ஹைட் இவ்வளோ தான் வரும், புஷ் டைப்பாக இருக்கும், பூ எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு.
ஆ, அழகுக்கு வச்சுக்கலாம்.
அது ஆமாம், வீட்டு முன்னாடி வந்து இது சாமிக்கு வச்சுக்கிடுவாங்க, தலைக்கு வைப்பாங்க உங்களுக்கு.
ஓகே. இப்போ இந்த தொட்டி வச்சுருக்கீங்க, இந்த தொட்டிலெல்லாம் என்னென்ன செடி வைக்கலாம்?
இது தொங்கு செடி, இந்த மாதிரி தொங்குறது, கொடி மாதிரி வர்றது, இந்த இந்த மாதிரி ஐட்டம் அது போடுவாங்க.
கொடி மாதிரி வர்றதெல்லாம் ஆ இதெல்லாம் வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி வச்சு தொங்க விடுவாங்க உங்களுக்கு.
இப்போது இந்த இதெல்லாம் வச்சு வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கலாமா?
ஆ வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கலாம் உங்களுக்கு.
ஆ, உள்ளே வச்சுக்கலாம்.
ஆ உள்ளே வச்சுக்கலாம், நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ஓ சூப்பர். இப்போ மணி பிளான்லாம் நம்மகிட்ட ஸ்டார்டிங் என்ன ரேட்லேருந்து இருக்குது?
நாற்பது ரூபாய்க்கு சார் நார்மல் இருக்குது உங்களுக்கு. இது நூறுரூவா வரும் உங்களுக்கு வீட்டுக்குள்ளே வைக்கிறது.
ஓகே. ஓ, இது நூறுரூவா. கொஞ்சம் நல்லா கொடி நிறையா வரும்.
ஆமாம், நூறுரூவா. க்ரோத் நல்லா வரும் உங்களுக்கு, பால் மாதிரி வரும் உங்களுக்கு.
ஆ, பால் மாதிரி வரும்.
அது வந்து கசகசன்னு வராமல் நீட்டாக இருக்கும் உங்களுக்கு.
ஓ, ஒரே ஃப்ளோவில் அப்படியே வந்துடும்.
ஆமாம், நல்லா பிரான்ச்சு நல்லா அதிகமாக வரும் உங்களுக்கு.
ஓகே ஓகே ஓகே, சூப்பருங்க. ஸோ வேறு இப்போ நாட்டு செடி அப்படின்னா இருக்கா? இப்போ இந்த காய், ஏதாவது பழங்கள் அந்த மாதிரி செடியெல்லாம் இது இருக்கா?
இந்த ஆ இருக்குது உங்களுக்கு. கொய்யா இருக்குது, சப்போட்டா இருக்குது, வாட்டர் ஆப்பிள் இருக்குது, வேறு மாங் ஆ வாட்டர் ஆப்பிள், வாட்டர் ஆப்பிள் அந்த நெல்லிக்காய் மாதிரி வரும் உங்களுக்கு, பிங்க் கலரில் வரும்.
ம். ஆ, ஓகே. ஆப்பிளா? இந்த ஊரில் ஆப்பிள் எப்படி வரலாம்?
ஆமாம், வாட்டர் ஆப்பிள் நல்லா இருக்கும் உங்களுக்கு.
அப்படியா? Okay okay.
அந்த இருக்கு வந்து வாட்டர் ஆப்பிள் நல்லா வரும் உங்களுக்கு, நெல்லிக்காய் மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
இந்த ஊரில் வருமா? ஆ, ஓ, இங்கே வருங்க. இது வாட்டர் ஆப்பிள்னு சொல்லி ஒரு செடியா. ஸோ இது வந்து இங்கே வச்சாலும் வருன்றாங்க. செமையாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குங்க.
இது ஹைட் இவ்வளோ தான் வரும் உங்களுக்கு, அதுலேயே காய் வந்துடும் உங்களுக்கு.
இதுலேயே வந்துடும்.
இதுலேயே வந்து சின்னதுலேயே வந்துடும் உங்களுக்கு.
ஓகே ஓகே. இங்கே பாருங்கள், நிறைய வந்து உங்களுக்கு ஆர்கானிக்கான செடியை வச்சுருக்காங்க. இப்போ துளசி அந்த மாதிரிலாம் இருக்கா?
ஆ துளசி இருக்குது, அந்த முன்னாடி துளசி இருக்குது.
இதுவா?
ஆமாங்க, கருந்துளசி இருக்குது, வெள்ளை துளசி இருக்குது.
எங்க இப்போ நான் பிச்சை துளசி நல்லா வாடை வருதுங்க.
ஆ பச்சை துளசி அது
ஆ, இது வந்து அந்த வீட்டுக்கு பூஜைக்கு வச்சுப்பாங்க, சாப்பிட்றதுக்கும் வச்சுப்பாங்க.
பூஜைக்கு வச்சுக்கலாம். ஆ சாப்பிட்றதுக்கு வச்சுக்கலாம் உங்களுக்கு.
ஓகே, இங்கே பாருங்கள், இதெல்லாம் துளசி செடிங்க. வேறு என்ன இருக்குது?
வேறு வேறு நாகதாளி இருக்குது, அருவாந்தலை, அந்த குழந்தைகளுக்கு சளிக்கு இதை கொடுத்துப்பாங்க.
ஓ, இதுவும் வந்து குழந்தைங்க கொடுத்துக்கலாம்.
ஆமாம், குழந்தைய கொடுப்பாங்க உங்களுக்கு.
ஓ,
வேறு மருகு மறி கொழுந்து இருக்குது உங்களுக்கு.
இதுவா?
ஆமாம், அது மரு மருகு, இது மறி கொழுந்து.
இதுவா மறிக்குழந்து வாசம் அப்படின்வாங்கல்ல, இதுவா?
ஆமாம் ஆமாம். ஆ வாசனை இதுதான் அது உங்களுக்கு மறி கொழுந்து. ஆ மறி கொழுந்து, இது மருகு.
ஆமாங்க, நல்லா இருக்கு வாடை. இது ஆக்சுவலாக என்ன வாடகைக்காக வைக்கிறதா?
இது இது வீட்டுக்கு வந்து ஒருத்தவங்க வந்து இந்த சாமிக்கு அந்த பூ கட்டுறதுக்கு வைப்பாங்க உங்களுக்கு.
ஆ ஆ ஆமாம் ஆமாம், அந்த பூவுலெல்லாம் பார்த்துருப்போம், மாலையிலலாம் சேர்த்து கட்டுவாங்கல்ல.
அரளி பூ ஆ அதில் கட்டுவாங்க உங்களுக்கு வாசனைக்கு. அதே மாதிரி இது அதே மாதிரி தான் உங்களுக்கு.
செமையாக இருக்குது வாடை. வீடு ஃபுல்லாக உங்களுக்கு நல்லா மணக்கும்.
இது அதே மாதிரி தான். இது மருகு அரளி பூவோட கட்டிவாங்க உங்களுக்கு.
இது வாடை வருமா? வாடை இல்லை, ஆனால் வந்து உங்களுக்கு நல்லா இருக்குது.
ஆ இல்லை வாசனை பய லைட்டாக கசக்குனா வரும் உங்களுக்கு.
கசக்குனா வருமோ? ஆமாங்க, நல்லா நல்லா டீப்பாக வாடை எடுக்கும்போது உங்களுக்கு வருது.
அதனால நல்லா வாசனை பயங்கரமாக வரும்.
ஓகேங்க சார். ஸோ வேறு இந்த கொய்யா, நெல்லி,
இருக்குது. இது மாதுளம் ஹைப்ரிடு. ஆமாம், இது மாதுளை ஹைப்ரிடு.
மாதுளையா?
சின்னதுலேயே காய் வந்துக்கிட்டே இருக்கும். ஹைட் இவ்வளோ தான் வரும், காய் நல்லா நிறையா பிடிச்சிக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு.
ஆ, காய் வரும்.
காய் பெருசு பெருசாக வரும் உங்களுக்கு, கேரண்டியாக காய்.
நீங்கள் கேரண்டியாக சொல்கிறீங்களா எல்லாத்துலேயும் காய் வரும் அப்படின்னு?
அதனால தான் கஸ்டமர் அதிகமாக நம்ம கடையில் வந்து எடுப்பாங்க உங்களுக்கு.
இங்கே பாருங்கள், மெயினான இடத்துல கடை வச்சுருக்காங்க.
ரேட்டும் கம்மி.
காய் வரலன்னா தரம் பிரதர் என்னங்க வரவே மாட்டேங்க கேட்கலாம்.
கேட்கலாம், அது உண்மைதாங்க.
சரிங்களா? ஏன்னா இவங்க சொல்கிற மாதிரி மெயின்டைன் பண்ண வேணாம்.
ஆமாங்க,
சரிங்களா? நம்ம சும்மா வாங்கணும், வச்சு விட்டு தண்ணி ஊற்றலை, மருந்து போடல அப்படின்னா ஒர்க் ஆகாது. இவங்க சொல்கிற மாதிரி நீங்கள் ஹேண்டில் பண்ணிங்கன்னா, அதாவது மரத்தை பொறுத்தளவுக்கு அதுக்கு அதுக்கு நம்ம போட்டால் தான் கிடைக்கும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் தான் லாபம் கிடைக்குன்ற மாதிரி.
நல்லா வரும், அது உண்மைதாங்க.
சரிங்களா? செமையாக இருக்குங்க.
வேறு நெல்லிக்காவும் இருக்குது உங்களுக்கு, பெரிய நெல்லி. ஆ நெல்லி பெரிய நெல்லி இருக்குது உங்களுக்கு.
நெல்லிக்காயா?
செடி ஹ ஆ அது சின்ன நெல்லி உங்களுக்கு.
ஓ, இது இது சின்ன நெல்லியா? ஓ,
அது சின்ன சின்னதாக காய் வரும், அது சின்னதுலேயே காய் வந்துடும் உங்களுக்கு.
இப்போ இதெல்லாம் என்ன ரேட்டுகள் வரும்? இப்போ காய் செடியெல்லாம் காமிச்சோம், என்ன ரேட்டில் ஸ்டார்டிங் இருக்குது நம்மகிட்ட?
ஆனால் உங்களுக்கு அறுபது ரூபாய்க்கு இருக்குது நாட்டு செடி.
ஆ
உங்களுக்கு நூற்றி இருபது ரூபாய்க்கு இருக்குது ஹைப்ரிட் செடி, சின்னதுலேயே காய் வருது உங்களுக்கு.
ஓகே ஓகே.
நூற்றி இருபது ரூபாலேருந்து நானூற்றம்பது ரூபா வரைக்கும் இருக்குது உங்களுக்கு. ஆ வெரைட்டி தகுந்தாப்புல இருக்குது உங்களுக்கு.
அந்த இது ஒரு சில மரங்களை பொறுத்து மாறும்.
ஆ மாமரம்லாம் உங்களுக்கு நான் இரநூத்தம்பது ரூபா நானூற்றம்பது ரூபா வெரைட்டி.
ம்
பங்கனப்பள்ளி மாங்காவில் வந்து ஒரு பத்து வகையான மாங்காய் இருக்குது உங்களுக்கு.
ஓகே.
ஆமாம், சின்னதுலேயே காய் வருது உங்களுக்கு.
மாங்காய் ஆ சின்னதுலேயே வளர்ந்துடும்.
தொட்டிலையும் வச்சுக்கலாம், கீழேயும் வச்சுக்கலாம் நீங்கள்.
ஓகே ஓகே. இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து காய்கறிகள் இருக்கக்கூடிய ஒரு இதுதான். இதெல்லாம் என்ன அப்படின்னா?
இது இதெல்லாம் பாரிஜாதம் உங்களுக்கு. பாரி ஒயிட் கலரில் பூ வரும் உங்களுக்கு.
ஓ
ஒயிட் கலரில் நல்லா சின்னதுலேயே பூ வந்துக்கிட்டே இருக்கும். தொட்டிலே வச்சுக்கலாம் நீங்கள்.
ஆ ஆ ஆ நம்மளோட அந்த பூலையே அந்த மல்லி வேற முல்லை ஜாதி இருக்கா?
இது ஹைப்ரிட், நல்லா பூ நிறையா பூத்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. ஆ மல்லி, ஜாதி பூ இருக்குது, முல்லைப்பூ இருக்குது, ராமவனம் இருக்குது. ஆ இருக்குங்க. கலர் முல்லை இருக்குது.
காமிங்க. ஸோ இந்த சைடு இருக்கலாம் என்னது?
இது பூரா உங்களுக்கு செம்புவப்பூ இருக்குது, ஹைப்ரிட் இருக்குது, சாதா இருக்குது.
ம் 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 ஓகே.
இது நாட்டு செம்பகம். ஆமாம், ஹைப்ரிட்டும் இருக்குது இதில் உங்களுக்கு. இது பூ பூத்துக்கிட்டே இருக்குது உங்களுக்கு.
ம் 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 ஓகே ஓகே.
இது மகிழம்பூ, இது சின்னதுலேயே பூ வர்றது உங்களுக்கு.
எனக்கு வந்து செடி வந்து எனக்கு ஒரு பத்து செடி வேணும். உங்களுக்கு நான் ஜிபே பண்ணி விட்டால் என் வீட்டுக்கு வந்து டெலிவரி பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக நாங்கள் கொரியர் பண்ணி கொடுப்போம் உங்களுக்கு. இந்த எல்லா எல்லாத்துக்கும் தமிழ்நாடு முழுவதுக்கும் நாங்கள் கொரியர் பண்ணி தருவோம் உங்களுக்கு.
போட்டு கொடுப்பீங்க. ஓ, வெளி டிஸ்ட்ரிக்டே நீங்கள் பண்ணி கொடுக்குறீங்க.
ஆ டிஸ்ட்ரிக்கு நாங்கள் கொரியர் பண்ணி கொடுப்போம் நாங்கள்.
செடியில் எங்கேருந்து போகும்போது உடஞ்சிட்றது இல்லை காஞ்சிடுறது?
இல்லை நாங்கள் நாங்கள் வந்து பாக்ஸ் போட்டு கொடுத்துருவோம் உங்களுக்கு.
ஓ, பாக்ஸில் தான் போட்டு கொடுக்குறீங்க.
பாக்ஸில் போட்டு கொடுத்துருவோம் உங்களுக்கு.
ஓகே, டேமேஜ் ஆகாது.
எந்த இது டேமேஜ் ஆகாது உங்களுக்கு, டேமேஜ் ஆகாது உங்களுக்கு.
ஓகே, நீங்கள் எதை டிரான்ஸ்போர்ட்டில் போட்டுறீங்களா?
ஆ ஆமாங்க.
Okay okay. So இங்கே பாருங்கள், செடி வந்து உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டில் போட்டு கொடுத்து தராங்க. நல்லா சேஃபாகவும் உங்களுக்கு வந்துடுது.
அதே மாதிரி பவளமல்லி இருக்குது உங்களுக்கு.
ஓ, மல்லியா?
ஆ பவளமல்லி இந்த ஆரஞ்சு காம்பு ஒயிட் கலர் பூ வரும், சின்ன சின்னதாக வரும்.
ஓகே ஓகே
இது சின்னதுலேயே பூ வரும். ஹைப்ரிட் ஷார்ட்டாக இருக்கும், பூ நிறையா பூத்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு.
okay okay okay. தலைக்கு வைக்கல தான் சாமிக்கு வைப்பாங்க.
இது சாமிக்கு தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஆமாங்க,
நம்ம தலைக்கு வைக்கிற மாதிரி பூ வேற என்ன இருக்குது?
இருக்குங்க. இதான் இங்கே இருக்குங்க.
ஸோ அதெல்லாம் வந்து நம்ம தலைக்கு வைக்கிற மாதிரி பூ தான்.
ஆ இது ஜாதி முல்லை. ஆமாம், தலைக்கு வைக்கிற ஜாதி பூ, சின்னதுலேயே பூ வந்துடும் உங்களுக்கு.
ம். இதில் ரேட்டு?
இது வந்து அறுபது ரூபா வருதுங்க ஹைப்ரிட்டு.
ஓகே.
உங்கள் யூடியூப்பை பார்த்து வந்து ஐம்பது ரூபா நாங்கள் கொடுக்குறோம் உங்களுக்கு.
ஓ, நம்ம சேனல் பார்த்துட்டு வந்தால் அதுவும் ஒரு ஆஃபர் சரிங்களா?
ஆமாம், ஐம்பது ரூபாய் கூட சின்னதுலேயே பூ வந்துடும், வயலட் கலரு கலரு உங்களுக்கு.
ஓ, இந்த மாதிரி வருமா?
ஆமாங்க.
இங்க பாருங்க, இந்த மாதிரி வந்து கலரு. முல்லைப்பூவா?
இது ஜாதி முல்லை.
ஜாதி முல்லை. ஓகே ஓகே.
ஆமாம், முல்லைப்பூ இந்தா இருக்குது உங்களுக்கு.
எது?
இதே முல்லைப்பூ, பச்சை முல்லை.
ஓ, பச்சை முல்லை.
ஆமாங்க.
ஓ, இதுலேயுமே பூ வருது இல்லை?
ஆமாம், இதில் சின்னதுலேயே பூ வந்துடும்.
இதெல்லாம் வள பூ வர்றது தான்.
அதான் பூ வந்தது, வந்து முடிஞ்சது உங்களுக்கு.
ஓகே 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 ஓகே.
இது ச சின்னதுலேயே பூ வந்துக்கிட்டே இருக்குது. செடி குத்து செடி இது உங்களுக்கு.
மா செடியாக தான் வரும்.
ஆமாம், செடியாக தான் வரும், செடியிலே பூ வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு.
ஆனால் மல்லிப்பூ வந்து கொடியாக வருமா?
மல்லி கொடி இருக்குன்னா உங்களுக்கு ஹைப்ரிட்டு சின்னதுலேயே பூ வர்றது இருக்குது உங்களுக்கு.
ஓகே
இந்த மல்லிகைப்பூ தான் இருக்கு பாருங்க.
ஓகே ஓகே. எது மல்லிப்பூவா?
ஆ இது மல்லிகைப்பூ, இது சின்னதுலேயே பூ வரும்.
எங்கே பாருங்க.
இது ஹைப்ரிட் எப்பயுமே பூ வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு.
ஆ. ஓ ஓ
இதுலேயே நாட்டு மல்லி வேணால் நாட்டு மல்லி இருக்கும் உங்களுக்கு.
ஓ இது அதிகமாக பூ வர்றதுனா ஹைப்ரிட் தான் அதிகமாக வரும்.
அதிகமாக இதே உங்களுக்கு அதிகமாக பூ வரும் உங்களுக்கு. ஹைப்ரிட்டு அதிகமாக வரும் உங்களுக்கு. எப்பயுமே பூ வந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே. ஆ ஆ ஆனால் பூ அதிகமாக வந்துகிட்டே இருக்கும்.
ஹைட்டு கம்மியாக தான் வரும் உங்களுக்கு. பூ பூத்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. பூ அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு.
ஓகேங்க, பார்த்தீங்களா? அது என்னது? அது என்ன நிறைய இடத்துல பார்த்துருக்கேன் அது.
இது வந்து வாஸ்து மூங்கில்.
ஆ ஏ மண்ணையே காணா.
இது வாஸ்து மூங்கில் வீட்டுக்குள்ளே வைப்பாங்க. இது பவுலோடு வரும், இல்லை மண்ணில் வர தண்ணியில் மட்டும் தான் வரும் உங்களுக்கு.
ஓகே. ஓ, தண்ணி வச்சா மட்டும் போதும்.
ஆமாம், சின்ன பவுல் மாதிரி வரும், அதுக்குள்ளே தண்ணி அது வந்து பபுள்ஸ் போடுவாங்க உங்களுக்கு.
ஏ ஜெல்லு மாதிரிலாம் இருக்குங்க இதில். ஆ ஆ ஆ நல்லா இருக்குங்க. இங்கே பார்த்தீங்களா?
இதெல்லாம் வந்து வீட்டில் அந்த வாஸ்துக்கும் வச்சுப்பாங்க, அழகுக்கு வச்சுப்பாங்க.
அழகுக்கு வச்சுக்கிடுவாங்க உங்களுக்கு.
ஓகே, அழகாக இருக்குது. சரி, இதே மாதிரி தொட்டிகள்ல என்ன ரேட்டு வருது நம்மகிட்ட?
தொட்டியில் வந்து இது எழுபது ரூபா வருதுண்ணா.
ஆ, இது நூறு.
இது வந்து நூறுரூவா வருதுண்ணா. ஆமாம், பெருசு நூறுரூவா, சின்னது வந்து எழுபது ரூபா.
அது சும்மா எதுலாச்சும் மாட்டிக்கலாமா?
ஆமாம், அது வந்து வயிறு வரும், இது செயினோட வரும் உங்களுக்கு. ஆனால் தொட்டி இது குவாலிட்டி நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ம்,
இதே அதிகமாக வாங்கிட்டு போகிறாங்க உங்களுக்கு.
இதான் நல்லா தொங்குற மாதிரி இருந்தால் அழகாக இருக்கும்ல.
தொங்குற மாதிரி இதே அதிகமாக வாங்கிட்டு போகிறாங்க.
ஓகே, இதெல்லாம் ரோஸு தானா?
இது பன்னீர் ரோஸுண்ணா.
பன்னீர் ரோஸ்.
ஆமாங்க, இந்த சாப்பிட்ற ஆ இந்த சாப்பிட்ற பன்னீர் இது.
பன்னீர் ரோஸ் தான் நிறையா பூக்குமே. சாப்பிட்ற பன்னீரா?
ஆமாம், இது வந்து பிங்க் கலரு.
ஓ
இது பன்னீர் உற்பத்தி பண்ணுவாங்க. இது உங்களுக்கு இந்த பன்னீர் தொளிக்கிறாங்களே அதுக்கு யூஸ் பண்ணுவாங்க உங்களுக்கு.
ஓ ஓ ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓ, இங்கே பாருங்க. ஆனால் பூ பூவும் நல்லா பூத்துரும்.
ஆ, பூ பூத்துக்கிட்டே இருக்கும், நிறையா பூ வரும்.
ஆ, ஓகே.
அதில் நாட்டு பன்னீர், நாட்டு பன்னீர் ரெட்டு இருக்குது.
ஓ, ம் ம்.
இது மெரூனு, இந்த மாலைக்கெல்லாம் கட்டுறாங்களே அந்த பன்னீர்.
ஆமாம் ஆமாம், அந்த பன்னீர்.
ஆமாங்க,
ஓகே. ஸோ இப்போ இந்த மாதிரி தொட்டிங்கெல்லாம் என்ன ரேட்டு வருது நம்மகிட்ட?
இது வந்து நூறுரூவா வருதுண்ணா.
நூறுரூவா.
ஆ, இது பெருசு நூறுரூவா வரும் உங்களுக்கு. இந்த பெரிய தொட்டி அது தட்டு உங்களுக்கு, அது பிளேட்டு அடியில் வைக்கிறதுக்கு.
இது என்னது? அடியில் வைக்கிறதா? ஓட்டை போட்டுட்டு அதில் தண்ணி வந்தால் இதில் ஸ்டோர் ஆகிக்கிறோம்.
தண்ணி இதுலேயே உங்களுக்கு ஹோல்ஸ் இருக்குது உங்களுக்கு.
ஓ, இருக்குது.
ஆமாம், தண்ணி உங்களுக்கு இதுக்குள்ளே தட்டு திருப்பி அதான் ஆ அதான் இழுத்துக்கிறோம் உங்களுக்கு.
எக்ஸ்ட்ரா வந்துச்சுன்னா ஸ்டோர் ஆகிக்கிறோம். அந்த கரை மாதிரி அச்சு விழாமல் இருக்கிற. சூப்பர், செமையாக இருக்குல்ல. நீங்கள் பார்த்தீங்களா இவ்வளோ ஐட்டம் வச்சுருக்காங்க. இது என்னது இது?
இது வந்து இந்த சின்ன சின்ன பவுலில் போடுறதுங்க.
ம், அழகுக்கு அழகுக்கு.
இந்த மாதிரி பவுலில் போட்டு அழகுக்கு வைக்கிறது, வீட்டு முன்னாடி வைக்கிறது. ஆமாங்க.
Okay okay. இதுவுமே செடி வைக்கிறது தானா?
ஆமாம், இது வந்து ஜெவ்வந்தி இது வைக்கிறது பாக்ஸு.
செவ்வந்தி.
ஆமாங்க, இதில் ஜெவ்வந்தி வச்சு அப்படியே உங்களுக்கு தொங்க ஹைட்டாக நல்லா நீட்டாக பார்க்குறதுக்கு வீட்டுக்கு வீட்டுக்கு பால்கனியில் வைக்கிறதுக்கு அந்த மாதிரி இதாகும் உங்களுக்கு.
ஓகே, இங்க பாருங்க. ஆ, அந்த செவுத்துலலாம் வைக்கிறதுக்கு அழகாக இருக்கும்ல.
சவுத்தில் வைக்கிறதுக்கு அந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
ஓகே, அது அந்த தென்னைமரம் மாதிரி இருக்கே, அது என்னது?
அது வந்து சில்வர் ஃபார்ம், அருக்கியா அரிக்கியா ஃபார்முன்னுவாங்க. சில்வர் ஃபார்மும் இருக்குது உங்களுக்கு.
ம் ம்.
இது அரிக்கியா ஃபார்ம் உங்களுக்கு.
அதெல்லாம் என்ன ரேட்டு வருது?
அதெல்லாம் இரநூறுவா வரும்ண்ணா. அது இன்டோரு அவுட்டோர் ரெண்டுக்குமே வரும் உங்களுக்கு.
ஆ, ரெண்டுத்துக்குமே வச்சுக்கலாம்.
ரெண்டுக்குமே வச்சுக்கலாம்.
ம்.
செடி வந்து நீட்டாக இருக்கும், அடர்த்தியாக வரும் உங்களுக்கு. ஹைட் கம்மியாக வரும், அடர்த்தியாக வரும் உங்களுக்கு.
ஓ, பக்கத்தில் இருக்க ரெண்டு செடி?
அது ஒன்று கிறிஸ்மஸுங்க.
ஆ, கிறிஸ்துமஸ் ஆள்.
இந்த கிறிஸ்மஸ் வாங்குறப்ப வந்து லைட் செட் பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கிறிஸ்மஸுக்கு அதிகமாக வாங்குவாங்க உங்களுக்கு.
ஆனால் அது நல்லா வளரும்ல.
ஹைட்டு வளரும் உங்களுக்கு. ஹைட்டு வளரும்.
ஓகே.
நம்ம ஹைட்டு போதும்னா முனியில் கட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
இப்போ செடி வந்து சில பேர் தொட்டிக்குள்ளேயே வைக்கிறாங்க, சில பேர் மண்ணில் வைக்கிறாங்க. எது பெட்டர்? சட்டி
இல்லை தொட்டியில் வைக்கிறது இருக்குது உங்களுக்கு, மண்ணில் வைக்கிறது இருக்குது உங்களுக்கு.
இல்லை நல்லா வளரணும் அப்படின்னா இதில் வைக்கலாம்.
மண்ணில் வைக்கலாம், தொட்டியில் வைக்கலாம். இது வேர் அதிகமாக போகாது உங்களுக்கு. செடி இதே ஹைட்டு போகும், வேர் கம்மியாக தான் போகும் உங்களுக்கு.
இந்த இது. ஆ, Okay okay. இப்போ ரோஸ் வந்து ஃபுல்லாக இறங்கிருக்குங்க. இங்கே பார்த்தீங்களா?
ஆமாங்க, ரோஸ் எல்லா கலருமே இருக்குது எங்கள்கிட்ட உங்களுக்கு.
ஆ, எல்லா கலரும் இருக்குது. நிறைய ரோஸ் வந்து இறக்கி வச்சுருக்காங்க. சரிங்களா? திரும்பி அட்ரஸ் சொல்லிடுறேன், அப்படியே நீங்களே பார்க்கலாம். அங்கே பார்த்தீங்களா? ஸோ ராமநாதபுரம் டு அப்படியே வந்து சிங்காநல்லூர் போகிற வழியில் ஜூடியோ இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு ஆப்போசிட்லேயே என்ட்ரி ஆனோடனே உங்களுக்கு நம்ம ஷாப் தான் இருக்குது. ரைட் சைட்லேயே இருக்குது. சரிங்களா? வர்றதுக்கு முன்னாடி டிஸ்பிளேல நம்பர் கூட இருக்குது, கால் பண்ணிட்டு கூட வரலாம். எல்லா நாளும் ஓப்பன் தானா?
எல்லா நாளும் ஓப்பன், எப்போ எல்லா நாளுமே ஓப்பனுங்க.
சண்டே எல்லா நாளும் ஓப்பன் தான். ஏழு நாள் உங்களுக்கு ஓப்பன் தான். உங்களுக்கு கொரியர் வசதி இருக்காங்க. அதேமாதிரி வீட்டில் ஏதாவது நீங்கள் கார்டனிங் பண்ணணும், மாடி தோட்டம் பண்ணணும் அப்படின்னா பிரதரை காண்டாக்ட் பண்ணலாம். பட்ஜெட்டில் பண்ணி கொடுப்பாங்க. சரிங்களா? நம்ம பண்ணணும், ஆனால் வெளியில் கேட்டால் ரேட் அதிகமாக சொல்கிறாங்கன்னா இவங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்லா சூப்பராக பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வீட்டுக்கு ஒரு மரமாச்சும் வளருங்க. கண்டிப்பாக உங்கள் வீடும் நாடும் குளிர்ச்சியாக இருக்கும். சரிங்களா? ஸோ என்னோட மீட் பண்ண உங்களோட Tamil Vlogger. பாய்.